من الشيخ وادي بسم الله الرحمن الرحيم يا ايها النبي يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فقد فاز فوزا عظيما صدق الله العظيم மதுரை பிபிகுலம் மஜிதே ஜுபைதா பள்ளிவாசலுடைய பேசிமா பிறந்தகை சங்கிக்குரிய சகோதர மூலவி சமியால்லா சதக்கி ஹதரத் அவர்கள் தற்பொழுது அவர்களும் அவருடைய சகோதரர்களும் தற்பொழுது கீதம் செய்ப்பார்கள் அழுகின்றதே கண்கள் மாணவி நகரிலே அழுகின்றதே கண்கள் மாணவி நகரிலே அழுகின்றதே நோக்கங்கள் மாணவி நகரிலே மறைந்தோடும் துன்பம் எல்லாம் எல்லாம் மறைந்தோடும் துன்பம் எல்லாம் மதினமானே நதிநாதர்பதிக்கு நிகராய் சுவனம் இல்லையே பதிக்கு நிகரா சுவனம் இல்லையே இல்லையே சுவனம் இல்லையே சுவனம் தராத இன்பம் மதினமா நகரிலே நகரிலே மாணவி நகரிலே தொடங்குவோம் நாமும் அங்கே அங்கே தொடங்குவோம் நாமும் அங்கே மதினமான கரிலே மாணவி நகரிலே பொன்னாகி மின்னுமே மண்ணும் மதினமான நகரமே பொன்னாகி மின்னுமே மண்ணும் மதினமான கரிலே மாணவி நகரிலே நிஜமான இன்பம் அங்கே அங்கே நிஜமான இன்பம் அங்கே மதினமான வேண்டாத இதயமுண்டோ நபி பதியில் மறிக்கவே வேண்டாத இதயமுண்டோ நபி பதியில் மறிக்கவே மறிக்கவே பதியில் மறிக்கவே மரணமே கூட இன்பம் மதினமானே மரணமே கூட இன்பம் மதினமான நகரிலே மாணவி நகரிலே சொர்க்கத்தின் சொர்கம் அங்கே அங்கே சொருகத்தின் சொர்க்கம் அங்கே மதீனமானவர் நகரே மாணவீ நகர் இறை தேடல் கொண்ட நெஞ்சமே ஏன் வீணாய் அழைகிறாய் இறை தேடல் கொண்ட நெஞ்சமே ஏன் வீணாய் அழகிறாய் அழகிறாய் வீணாய் யோனை அடையும் இடமோ அது மதீனமா நகரமே இறை அடையும் இடமோ நகரமே நகரமே மாணவி நகரமே தொடங்குவோம் நாமும் அங்கே அங்கே தொடங்குவோம் நாமும் அங்கே മദീന മാനഗരിലേ മദിനകരിലേ പുന്നാര പുന്നാരപ്പൂവിൻ്റെ കവിൽ പടം എന്തോരലങ്കാരം ൂരിണ്ട പ്രഭാകിരണങ്ങൾ കിന് ചമൾ പുഞ്ചിരി കണ്ടാൽ അത് മതി ജീവിത വിജയ പുരസ്കാരം പഞ്ചാരത്തിരുമേ നിമണത്തവരുജാ കൊതി തീരണ രാ ೂ ಮುಗದರ್ಶನ ಸೌಭಾಗ್ಯಂ ತರುಮೋ ಮುಲ್ಲ ಗಿಣ ಕೊದಿ ತೀರನ ರಾವ್ರ ಸೂಲಲ್ಲ ஒன்னா பூமுகதர் சன சௌபாகியம் தருமோமுல்லா மன்றாவஜு கயசு அழுது யா சோழல்லா மன்ற ஆவஜு கயசு அழந்து யாஹபி பல்லா முத்து ரசூலுல்லாவே ஞான் கண்டிடுவானாயத்

ആലമിലിനി അതിനെ കാൽ ഒരു സുഗണിതി വേരന്താ ആരംഭ പൂവിയോരളി കണ്ട ആലമിളിനി അതിനെ കാൽ ഒരു സുഗണിതി വേരന്താ ആഗ്രഹമേറുണ്ണുണ്ടെൻ്റെ കണവി നബി വന്നാൽ மன்ற ஆவஜ கயசு யார சோலல்ல மன்ற ஆவஜ கயசு யாஹபிபல்லில் வாழும் சுல்தானோ ரே முஹையின் அபுதில் காதிரி മുയം തൾ കാതിരേ പാപികൾ ഞങ്ങളെ കാത്തിടണേ പാപം പോ അല്ലാ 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 അമ്മ அஜ்மீரில் வாழும் சுல்தானோரே ஹாஜா மொயனுதீன் ஷேகரே பாவிகள் எங்களே காத்திடலே பாபம் போரு தன்னில் சேத்திடரே ஏர்வாடி வாழுன்ன சுல்தானோரே செய்யிம் செய்வரே ോരേഖ പാപികൾ കാത്തിരേ പാപം പോേതേ അല്ലാ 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 மகானாயோ ரே ஷாஹூல் ஹமீது செய்தவரே முத்து முத்து பேட்டையில் முத்தானோரே தாதுல் ஹக்கீர் செய்தவரே அல்லா அல்ல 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 அல்லா அல்ல படே அல்லா நாட்டிலே தாஜாயோரே மடவூர் நாட்டிலே தாஜாயோரே சி எம் வழி உள்ளா ஷீகவரே பாபிகள் காத்திடனே பாபம் போரு தன் சென்ற மம்பூர பூம காமிலே மௌலதவீல வாசிலே

ിൻ്റെ മഹമൂദ് ഹൈമത്തുല്ല ബുഹാരിയോരേ ഇൽമുല്ലേ ഷെയഹായോരേ മഹമൂതുൽ ഹൈമത്തുൽ ബുഹാരിയോരേ പാപികൾ എങ്ങനെ കാത്തിടനേ പാപം പോ മധുരയിൽ വാളറേ സുൽത്താൻ അലാദ്ദീൻ മധുരയിൽ മധുരായി പുണ്യരേ സുൽത്താൻ ഷംഷുദ്ദീൻ ശവറേ പാവികൾ നിങ്ങളെ കാത്തിയിടനേ

கவி பாடிய தங்கள் அனைவருக்கும் உள்ளோ நல்லா எல்லாவிதமான நலவுகளையும் நிரப்பமாக தந்தருளட்டுமாக